ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் ஒரு மிக மிக முக்கியமான உபதேசமாகும். என்றால் போர் முறை என்று சொல்லி அதில் நாம் குருட்சேத்திர போர் நடத்த வேண்டும் என்று இதில் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இங்கே உலக நடப்புகளை, செய்திகளை டிவியில் சரி பத்திரிகையில் சரி எதில் பார்த்தாலும் போர் தான். போர் முறையைத்தான் முதலிலே காட்டுகின்றார்கள். ஆக வெளியிலே மட்டும் போர் அல்ல, வீட்டிற்குள் பிள்ளைகள் சொன்னபடி கேட்கவில்லை என்றால் இங்கே போர், வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சரியில்லை என்றால் அங்கே போர். இப்படி எங்கே எதிலே எந்த வகையில் சென்றாலும் கூட சங்கடம், சலிப்பு, கோபம், ஆத்திரம் என்று எத்தனையோ வகைகளில் நமக்குள் இந்த போர் முறை வந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஒன்றும் நடக்கவில்லை என்றால் வேதனை. இந்த வேதனை என்ற உணர்வு வந்துவிட்டால் உடலுக்குள் சென்ற பின் வெளியிலே மட்டும் நாம் போர் செய்வதல்ல, உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்களுக்குள்ளும் போர் முறையாகி எம்மா எப்பா என்னமோ செய்கின்றது, மேல் வலிக்கின்றது, இடுப்பு வலிக்கின்றது, கை கால் வலிக்கின்றது, இந்த மகாபாரத போராக நடக்க ஆரம்பிக்கின்றது. ஆக இந்த மகாபாரத போரிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் அவசியம் குருட்சேத்திர போரை நடத்த வேண்டும். இந்த குருட்சேத்திர போர் என்றால் என்ன, இந்த குருட்சேத்திர போரை எப்படி செய்ய வேண்டும், போர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்பதைத்தான் இதில் விளக்குகின்றார்கள். ஏன்னால் இந்த உயிர் தான் நம்மை மனிதனாக உருவாக்கி இருக்கின்றது. உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் என்று சொல்லிட்டுமே அது அனைத்துக்குமே இந்த உயிர் தான் குருவாகவும் இருக்கின்றது. ஆனால் உயிர் புருவ மத்தியிலே அந்த சேத்திரம் அந்த இடத்திலே தான் உள் நின்று இயக்கிக் கொண்டுள்ளது. அந்த உயிரின் துணை கொண்டு மெய் ஒளியை நமக்குள் சேர்க்க வேண்டும். நாம் சுவாசிப்பது அனைத்துமே அந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சேத்திரத்தில் தான் மோதுகின்றது. ஒளி ஒளி என்ற நிலையில் உணர்வின் இயக்கமாக இயக்குகின்றது. ஆக அந்த இடத்திலே நாம் மெய்ஞானிகள் மகரிஷிகள் உணர்வை எடுத்து ஞானிகள் காட்டிய வழியிலே நாம் செல்ல வேண்டும் என்று அந்த உயிருடன் குருவுடன் அந்த உயிரை போன்றே ஒளியாக மாற்ற வேண்டும் என்று அங்கிருந்து நாம் போரை நடத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். கண்களிலே பார்த்தோ செவி வழி கேட்டோ வெளியிலே நினைவை செலுத்தாதபடி புருவ மத்தியிலே நின்று நாம் போரை நடத்த வேண்டும். நம்முடைய இடம் அங்கே இருக்க வேண்டும். குருட்சேத்திர போரை நாம் நடத்த வேண்டும். அந்த பழக்கம் வர வேண்டும். உயிர் குருவை எண்ணி ஈஸ்வரா, மகர்ஷியின் அசக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா. ஆக வரக்கூடிய கோபமோ வெறுப்போ வேதனையோ பயமோ இவைகளை அகற்றி பழகுதல் வேண்டும். என்றால் தான் வாழ வேண்டும் என்ற நிலையில் எத்தனை நிலைகள் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கப்படும் பொழுது அதில் நமக்கு பிடிக்காதோ ஆகாத வந்துவிட்டால் அதை வீழ்த்திடும் நிலையாக போர் முறைக்கு போகின்றோம். அதுவே வீழ்த்திடும் தன்மையாக அந்த சுவாச நிலை அமைந்து விடுகின்றது. இதுபோன்ற நிலையை அகற்ற உயிர் குருவிடமே புருவ மத்தியில் வேண்டி மெய்வழி சென்ற மெய்ஞானி அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அந்த இடத்திலிருந்து அடிக்கடி நாம் சுவாசித்து பழக வேண்டும். அருஞானியின் உணர்வை நாம் பெறுவோம் என்றால் இந்த குருட்சேத்திர போரில் விஞ்ஞானத்தை வென்றிடும் சக்தியாக மெய்ஞானியை காட்டிய வழியில் நாம் விண் செல்ல முடியும். நாம் எல்லாம் சாதாரணமானவர்கள் என்று யாரும் எண்ண வேண்டியதில்லை. ஏனென்றால் நமக்கு குருநாதர் அத்தகைய சக்திகளைத்தான் இந்த உபதேசத்தில் ஊட்டுகின்றார்கள். உங்களையெல்லாம் நம்பி இந்த விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்தப்பட்ட அல்லது விளைந்து கொண்டிருக்கும் சில நச்சுத்தன்மைகளை போக்கிடும் சக்தியாக மெய்ஞானிகளுடைய வித்துகளை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். ஓங்கி வளர வேண்டும். நீங்கள் அதை செயல்படுத்துகின்ற நம்பிக்கையோடு தான் அந்த ஆற்றல் மிக்க வித்தை உங்களுக்கு கொடுக்கின்றேன். ஒரு வயலை பண்படுத்தியது போல் உங்கள் மனதை பண்படுத்தி மெய்ஞானிகள் ஆற்றல் மிக்க சக்தியின் வித்தை உங்களுக்குள் விதைக்கின்றேன். அந்த வித்தை நீங்கள் வளர்க்க வேண்டும். அவை யாம் பதிவு செய்த ஞான வித்தை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இடைவிடாத குரு அருளை பெற்று, குரு அருள் இங்கே சொல்வது குரு மத்தியில் இருக்கக்கூடிய உயிரும் குருதான், மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவனும் குருதான், ஞான குருவும் குருதான், மகரிஷிகளும் குருதான். அவை இடைவிடாத அந்த குரு அருளை பெற்று ஒவ்வொரு நிமிடமும் உயிருடன் ஒன்றி அங்கே அந்த சேத்திரத்திலே நின்று அவனுடன் இணைந்து அந்த மகரிஷியின் சக்தி பெற வேண்டும். அவனிடமே வேண்டி அந்த உயிர் குருவின் துணை கொண்டு விஞ்ஞானத்தின் விஷயத்தின் தன்மை தனக்குள் இணையாது அதை வீழ்த்தி மெய் வழியாக பெற்று சப்தரிஷி மண்டலங்களுடன் இணைந்து கல்கியின் அவதாரமாக பறக்கும் நிலை பெற வேண்டும். அது குதிரையை போட்டு கையிலே பெரிய வாளையும் போட்டு காட்டியிருப்பார்கள். ஏன் வாளை போட்டிருக்கின்றார்கள்? அதன் உட்பொருள் என்ன? தானியங்கள் மற்ற காய்கறிகள் எல்லாம் நாம் பச்சையாக சாப்பிடுவதில்லை, வேக வைத்து அதில் உள்ள கசப்பையோ காரலையோ நீக்கி பக்குவப்படுத்தி சாப்பிடுகிறோம். ஆனாலும் சுவையாக உட்கொண்டாலும் நம் உடல் அதிலே மறைந்திருக்கக்கூடிய சில கழிவுகளை நஞ்சாக மாற்றுகின்றது. இது ஆறாவது செயல். உடல், மனித உடலுடைய வீரியத்தன்மை இது. அது அத்தகைய மனித உடலில் நஞ்சுகளை இந்த உறுப்புகள் எப்படி அகற்றுகின்றது, இதை போன்றுதான். அதற்குத்தான் குருட்சேத்திர போர் நடத்த வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். அந்த சேத்திரத்தில் நின்று துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும், மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும். எல்லா மகரிஷியின் சக்தியால் நாங்கள் உடல்நலம் மனபலம் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று சப்தரிஷி மண்டல உடலை நாம் அந்த புருவ மத்தியில் நின்று அங்கே நின்று இதை உருவாக்கினோம் என்றால் இந்த ஆறாவது அறிவு தன்னிச்சையாக இந்த உடலில் இருந்து நஞ்சுகளை அகற்றுவது போன்று, உணவாக உட்கொண்ட நல்ல சத்தினை பிரிப்பது போன்றது. இன்று விஞ்ஞான அறிவால் வரக்கூடிய சில விஷத்தன்மையான உணர்வுகள் உடலுக்குள் விளையாத வண்ணம் நம் புருவ மத்தியிலேயே இந்த குருட்சேத்திர போரை போன்று நடத்தினோம் என்றால் அந்த நஞ்சை இந்த உடல் எப்படி வடிகட்டுகின்றதோ இந்த புறத்தால் வரக்கூடிய நஞ்சுகளையும் வடிகட்டக்கூடிய சக்தி நமக்கு வந்துவிடும்.
அதற்குத்தான் குருட்சேத்திர போர் என்று சொல்லுகின்றார். அது உடலை விட்டு எப்பொழுது சென்றாலும் நமது ஆன்மா, அதாவது நம்மை இன்னொருவர் கவர்ந்து இழுத்து விடாதே, அதை வீழ்த்தி, அதற்குத்தான் கையிலே வாள் கொடுத்திருக்கின்றார்கள் கல்கி. அந்த மெய் ஒளியின் தன்மையாக விண்ணை நோக்கி நாம் பறந்து செல்ல வேண்டும், யாருடைய ஈர்ப்பிலும் சிக்காதது. அதைத்தான் இங்கே தீமைகளை வாளால் வீசி விண்ணை நோக்கி பறந்து சென்றான் கல்கி என்றது உருவத்தை போட்டு 60 செயலை நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். ஏனால் அகண்ட அண்டத்தில் எத்தனை சூரிய குடும்பங்கள் சுரண்டு கொண்டிருந்தாலும் பல நிலைகள் நச்சுத்தன்மைகளை உமிழ்த்தி கொண்டுள்ளது. நஞ்சுகள் வந்தாலும் நம்முடைய பிரபஞ்சத்தை சேர்ந்த 27 நட்சத்திரம் அதை வடிகட்டி இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லதாக மாற்றி கொடுக்கின்றது. அது எப்படி நல்லதாக மாற்றுகின்றது? இதுபோன்று நம்முடைய உயிராத்மா மாமகர்ஷி ஈஸ்வராய குருவினால் எல்லா மகர்ஷி சக்தி நாம் பெற்று வரக்கூடிய நச்சுத்தன்மைகளை எல்லாம் மாற்றும் ஆற்றலாக தனக்குத்தானே, தெளிவாக சொல்லுகின்ற தனக்குத்தானே அந்த நச்சுத்தன்மையை மாற்றிடும் சக்தியாக உணர்வுகளை நாம் நல்லதாக மாற்ற வேண்டும். எப்படி உணவை நாம் சுவைமிக்கதாக ஆக்குகின்றோமோ, உடலில் மகிழ்ச்சி படுகின்றோமோ, அதேபோன்று இந்த உணர்வில் வரக்கூடிய மாற்றங்களை நச்சுத்தன்மைகளை சுவைமிக்கதாக படைத்து ஒளியின் சுடராக என்றும் 16ஆக நீடித்து வாழ முடியும். அது வாழக்கூடிய காலம் குறுகிய காலம்தான் இருந்தாலும் உடலில் இருந்துதான் அதை பெற முடியும். ஆகவே துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் வெளிப்படுத்தும் உணர்வை சுவாசித்து சுவாசித்து இந்த உடல் அனைத்தையும் ஒளியாக மாற்றி மெய் ஒளி கொண்ட பேரண்டத்தில் விண்ணிலை சுழன்று கொண்டிருக்கும் மகர்ஷிகளைப் போன்று தீயதை வீழ்த்தி உணர்வின் ஒளியின் சுடராக மாறி நாம் பேரானந்த நிலை பெற முடியும் என்று அருள் வாக்காக இந்த உபதேசத்தில் ஞானகுரு கொடுக்கின்றார்கள்.